ஐயா, இன்னைக்கு அந்த உங்களோட உரையில சொல்லியிருந்தீங்க, இப்ப அந்த டைவர்சிட்டி பத்தி பேசும்போது அதெல்லாம் பிரான்ச்சஸ் கிடையாது, ஒவ்வொன்றும் தனித்தனி விதை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரிலேட் பண்ணி சில மொழிகளை அதுக்குள்ள இது பண்றோம். அந்த மாதிரி வேற ஏதாச்சும் ஒரு மொழி குடும்பம் அந்த மாதிரி இருக்கா? அது ஃபர்ஸ்ட் கேள்வி. ரெண்டாவது டவுட் வந்து என்னன்னா, இப்படி நம்மளும் அதோட பிரான்ச் தான் அப்படின்னு அவன் அஹ், சொல்லும் பொழுது என்ன சிமிலாரிட்டி இருக்கு, இல்ல எதை பேஸ் பண்ணி அப்படி சொல்றாங்க, இல்ல அது வெறும் அஹ், ஒரு கட்டமைப்பு தானா, பொய் கட்டமைப்பு தானா அப்படிங்கிறது கேள்வி.
உலகத்தில் பல மொழி குடும்பம், அதை வந்து ஏழு வகை மொழி குடும்பம்னு ஒருத்தர் சொல்லுவார், இன்னொருத்தர் வந்து ஒரு பத்து வகை பதினோரு வகைன்னு பல இடங்களில் பல பிரிக்கிறாங்க. ஆனால் ஒன்று பெரும் அதை வெகு அதிகமான மக்களை கொண்ட மொழி குடும்பங்கள் அப்படின்னு பார்க்குறதுல மங்கோலிய மொழி குடும்பம், சீன மொழியெல்லாம் இருக்குது, மங்கோலிய மொழி குடும்பம் அது ஒன்று தரும். ஆப்பிரிக்காவில் இருக்கிற சில மொழிகளுக்கு ஒரு மூணு வகையாக பிரிக்கிறாங்க. அந்த அங்கே இருக்கிற உள்ளூர் வாசிகளது மொழிகளை பிரிக்கிறாங்க. ஐ செமெட்டிக் மொழின்னு நம்ம சொல்லுவாங்க. இந்த மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்கிற ஹெப்ரு போன்ற மொழிகள் செமெட்டிக், இஸ்ரேலியர்கள் பயன்படுத்துகிற கூட செமெட்டிக் மொழிம்பாங்க, அரபிய மொழி அப்படின்ட்டு அந்த மொழி குடும்பம் சொல்லுவாங்க. அதை தவிர இண்டோ ஆரியன் லாங்குவேஜஸ் அப்படின்னு வர்ற அந்த மொழி, அல்பேனிய மொழி ஆரிய மொழி, ஜெர்மன் மொழி ஆரிய மொழி, கிரேக்க மொழி ஆரிய மொழி, ரோமானிய மொழி ஆரிய மொழி. இப்போ ஆரியத்திலேருந்து பிரிந்த மொழிகள் அவை அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்க போனால் அவங்க மூல இலக்கியங்களை பார்த்தா அதுக்குள்ள ஒரு ஒற்றுமையை பார்க்க முடியும். இந்த ஹெலன் ஆஃப் ட்ராய் அப்படின்னு வருது, ஒரு பெண்ணை கடத்துகிற விஷயந்தான், ஒரு அரசு உணவு பெண்ணை கடத்துகிற விஷயம். ராமாயணத்தை பார்க்க போனாலும் ஒரு பெண்ணை கடத்துகிற விஷயம், கந்த புராணத்தை பார்த்தாலும் க பெண்ணை கடத்துகிற விஷயம். ஸோ ஒரு பொதுத்தன்மை இருக்கும் அதில் நீங்கள் பார்க்குறதுல. இப்போ இந்தியாவில் வந்து நம்ம பார்க்குறதுல பல மொழிகள் இங்கே இருக்குது. நம்ம இனக்கூறுகள் பார்த்தோன்னா நம்ம வந்து நீக்ரிட்டோன்னு சொல்லக்கூடிய அந்த கருப்பு மக்கள் பிரிவு நம்மகிட்ட இருக்குது. நம்ம எல்லாம் ஏன்னா எந்த இனமும் நிரந்தரமாக தனித்துவத்தோடு இருக்க முடியாது. மனித இயல்பே ஏறக்குறைய வந்து ம மற்றவங்களோட கலந்து விடுவதுங்கிறது மனிதத்தன்மை. அதனால் ஒருத்தன் வெள்ளையாக இருக்கிறவன் கருப்பாக இருக்கிறவனோட உறவு கொள்ள முடியும். அப்போ அதில் முதல்ல நீக்ரிட்டோங்கிற இது இருக்குது. நம்ம பழங்குடி மக்களில் ஒரு சாரார் வந்து அந்த நீக்ரிட்டோ அமைப்பை சேர்ந்தவங்க. இரண்டாவது இருப்போம் ஆஸ்ட்ரலாய்டும்பாங்க. நீ இந்த ஆஸ்ட்ரலாய்டுக்கு நீரோ நீக்ரிட்டோவுக்கு என்ன ஒரு வேறுபாடுன்னா, நீக்ரோ வந்து ஏறக்குறைய கம்பளி சுருள் போல் முடி இருக்குன்னு வைங்க, இந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும் முடி.
அது கருப்பு தான், நல்ல நல்ல கருப்பு, அஞ்சன கருப்புன்னு சொல்கிற கருப்பு இருக்கும். மூக்கு தட் கொஞ்சம் தட்டையாக இருக்கும், ஆனால் பெருசாக இருக்கும். உதடுகள் வந்து தடிமனாக இருக்கும். இதெல்லாம் நீக்ரோவுக்கு உண்டு. உயரம் வந்து குறைவாக இருக்கும். ஆஸ்ட்ரலாய்டில் உயரம் அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த கண் இதை சுற்றி வர்ற எலும்புகள் வந்து எடுப்பாக இருக்கும். கண், தாடை இதெல்லாம் எடுப்பாக இருக்கும். முடி வந்து சுருள் சுருள் இல்லை, ஆனால் இந்த ஒடிசலாக இருக்கும், சில கருவு இருக்கும். அப்படி இருக்கிற முடிகள். தலை வந்து பார்க்குற நீளமான தலைகள் இருக்கும். மூணாவது நீங்கள் வந்து பார்க்குறதுல மெடிட்டரேனியன் ரேஸுங்கிற உலகளாவிய அதில் தான் திராவிடர்கள் வர்றாங்க. அதில் உட்பிரிவுகள் நிறைய இருக்குது, திராவிடர்கள் வர்றாங்க. இவங்க பார்க்க போனால் எல்லாமே வந்து இடைநிலையில் இருப்பாங்க. ரொம்ப உயரமானவங்களாக இருக்க மாட்டாங்க, ரொம்ப குள்ளமாக இருக்க மாட்டாங்க. அது மூக்கு வந்து சப்பையாக இருக்க முடியாது, நீளமான எடுப்பான மூக்குன்னு சொல்ல முடியாது. எல்லாமே இடைநிலையில் இருக்கிற அந்த திராவிட இனம். நிறம் வந்து மாநிறமாக இருக்கும், கருப்பு நிறம்ன்ட்டு கிடையாது. இது இருக்கிறது. மங்கோலியர்கள் வந்து உங்களுக்கு தெரியும், மஞ்சள் நிறம், உயரம் குறைஞ்சவங்க, உள்வாங்கின கண், அந்த அந்த கண் விழிகள்லாம் மேலே தூக்கலாக இருக்கும். இது மங்கோலிய இனம். இதெல்லாம் இருக்கு. இந்தியாவில் இனங்கள் கலந்து விட்டன, மொழிகள் கலந்து வருகின்றன. அதை நீங்கள் தவிர்க்க முடியாது. ஒவ்வொரு மொழியிலையும் பிற மொழி சொற்கள் இருக்கும். ஆனால் தமிழில் நாம் சமஸ்கிருத மொழிக்கூறுகள்னு பார்க்குறதுல பெரும்பாலும் சமஸ்கிருத மொழிக்கூறுகள் கிடையாது, Prakrit மொழிக்கூறுகள் சமஸ்கிருதம். ஆனால் பக்தி இயக்கத்தின் போது சமஸ்கிருத மொழிகளுடைய அந்த திணிப்பு கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. Prakrit மணிப்பிரவாளமே நமக்கு தெரியும். சம அந்த சமஸ்கிருதத்தினுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கிற மணிப்பிரவாள நடை, அதை நமக்கு தெரியும். ஸோ இது இருக்குது நமக்கு. அந்த மொழித்தன்மைகளில் வந்து பல கூறுகள் இருக்குது. ஆனால் மொழிங்கிறது நாகரீகம் வளர வளர மொழிகளும் வளர்ந்து கொண்டே வருகிறது. வளர்ச்சிங்கிறதுல மாற்றங்களும் வரும். அந்த பழைய தன்மையிலேயே மொழி இருக்குன்னா மொழி வளரலைன்னு அர்த்தம். ஏன்னா எப்பவுமே ப்ராக்ரஸ்ன்னு ஒன்று இருக்கு இல்லையா, மாற்றம் முன்னேற்றம் ஒன்று இருக்கு இல்லையா. அந்த மாற்றம் முன்னேற்றம் மொழிகளுக்கும் பண்பாடுகளுக்கும் உண்டு. அப்படி இல்லைன்னா நாம் வந்து பழைய காலத்தில் கோமணம் கூட இல்லாமல் சுற்றி இருந்த பண்பாடுன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியிருக்கும். பண்பாடு மாற்றங்களே உறவுகளில் வர்றது. ஒரு இனம் இன்னொரு இனத்தோடு வர்ற உறவு, ஒரு பகுதி மக்கள் வேறு பகுதி மக்கள் இருக்கிற உணவு. நமக்கு திணை மயக்கம் தமிழ் இலக்கியத்தில் உண்டு இல்லையா. திணை மயக்கம் இல்லாட்டா தமிழ் எழுச்சி கிடையாது.
நீங்கள் வந்து குறிஞ்சியிலிருந்து முல்லைக்கோ முல்லையிலிருந்து மருதத்துக்கோ அந்த கட்டுப்பாட தடுப்புகள் இருந்தேன்னு வைங்க, நாம் காட்டு மிராண்டிகளாக இருந்திருப்போம். இணைப்புகள் வருகின்ற பொழுது ஒரு பொது பண்பாடு அங்கே உருவாகும். ஆனால் இந்த மாற்றம்ங்கிறது இணைப்பு கலப்புங்கிறது தவிர்க்க முடியாது. நாம் அதையெல்லாம் மறுக்கலை. பெரியார் அதனால தான் சொன்னார், நாம் வந்து பிளட் டெஸ்ட் பண்ணிட்டு இனத்தை பிரிக்கலை அப்படின்னு சொன்னார். ஒடுக்குதல் தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட முறை நமக்கு எதிரான முறை, ஒடுக்குதல் தத்துவத்தை எதிர்க்கின்ற முறை வேறு முறை. அதை தான் கடைசியில் வரலாற்றில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். எது ஒடுக்குதலை எதிர்க்கிறது, எது ஒடுக்குதலை நியாயப்படுத்துகிறது. இந்த அடிப்படையில் வரலாற்றை இந்திய வரலாற்றை எழுதுறதுல sanskrit சார்ந்த பார்ப்பனிய வரலாற்றை இந்திய வரலாறு எழுதியிருக்காங்க. ஆனால் இந்தியாவின் உண்மை வரலாறுங்கிறது பார்ப்பனிய எதிர்ப்பு வரலாறு. எப்போ பார்ப்பனிய என்று அழைக்க ஆரம்பித்ததோ எதிர்ப்பு துவங்கிருச்சு. இந்தியா இந்து இந்தியாவாக இருந்தது கிடையாது. மௌரியர் மௌரியர்களுக்கு முன்னேயே நந்தர்கள் காலம் தொட்டு ஹர்ஷன் வீழ்ச்சி வரை இருந்த இந்தியா பௌத்த இந்தியா, ஜைன இந்தியா. அன்னைக்கு ஆண்டவர்களெல்லாம் அந்த பகுதியில் இருந்தாங்க. அவர்களது தர்மம் வந்து அப்படி தான் இருந்திருக்கு. அவங்க கொண்டு வந்த ப பல சாதனைகள் இருக்குது, போர் வெற்றிகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்தியாவின் முதல் பேரரசு நந்த பேரரசு. நந்த பேரரசை சூத்திரர்கள் தான் கொண்டு வர்றாங்க. குலஹீனர்னு சொன்னாங்க. சூத்திர அரசு தான் நந்த பேரரசு. அதில் தான் மௌரியர்கள் வர்றாங்க, அசோகன் அதில் தான் வர்றாங்க. இப்போ இந்த போராட்டம் அங்கே வருது. அதனால் கொலைகள் நடக்குது. சூத்திரர்கள் பதவிக்கு வந்தவுடன் சூத்திர தலைமை எதிர்த்து சதிகளில் தான் இந்த பிருகத்ரதனை வந்து அந்த பிராமண தளபதி புஷ்யமித்திர சுங்கன் கொலை செய்கிறது. பார்த்தீங்கன்னா இந்த பிராமணர் அல்லாத மன்னர்கள், பௌத்த ஜைன சார்பான மன்னர்கள் கூட இன வேற்றுமையை பார்க்கல, மத வேற்றுமையை பார்க்கல, அதிகாரிகளாக இவங்களே நியமிச்சிட்டாங்க. ஆனால் பார்ப்பனியம் உள்ளே நுழைந்த பிறகு சதிகாரத்தனமாக இந்த முக்கியமான இடங்களையெல்லாம் தங்கள் கைவசப்படுத்தி கொண்டு ஆட்சியில் சதிவேலைகளை காமிச்சது. அதனால தான் நீங்கள் வந்து பிரகத்ரதனை கொன்னாங்க, கனிஷ்கனை கூடாரத்திலேயே கொன்னாங்க, ஹர்ஷனை கொலை செய்கிறதுக்கு ரெண்டு முயற்சிகள் நடந்தது. கனோசியில் நடந்தது, பிரயாகையில் நடந்தது. ரெண்டு முறை ஹர்ஷனையும் யுவாங் சுவாங்கையும் கொல்றதுக்கு. ஆனால் ஹர்ஷனுக்கு மந்திரியாக இருந்தவன் பாணபட்டன்கிற பார்ப்பனன். அப்போ பாருங்கள, இந்த பௌத்த இந்தியாவில் பிராமணர்களை சந்தேகத்துக்கு இடமில்லாமல் ஆட்சியில் நிர்வாகத்தில் பங்கு கொள்ள வைத்தது நம்ம பெரிய தவறு. மன்னர்கள் வந்து பொது நன்மையை தேடினாங்க. ஆனால் இன்றைக்கு அசோகனை வந்து கொடுமதியாளன்னு சொல்கிறாங்க. அதை கொடுமதிக்கு ஒரு காரணத்தை பிராமண இலக்கியம் எப்படி சொல்லுது? அசோகன் பெரிய தவறு, நம்ம படிநிலை சமூக கட்டுப்பாடுகளையும் கட்டமைப்பையும் அசோகன் சிதைத்து விட்டான், வர்ண தர்மத்தை மீறி விட்டான். தர்ம மகா மாத்திரங்கிற மக்களுக்கு மீது சாதிக்கம் செய்கின்ற அந்த அதிகாரிகளாக சூத்திரர்களை நியமித்தான். அதை தவிர நிர்வாகத்தில் தண்ட சமதா, குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்குறதுல நம்ம பார்ப்பன மரபு எப்படின்னா, ஒரே குற்றத்தை நாலு பேர் நாலு வர்ணத்தை செஞ்சால் நாலு விதமான தண்டனைகள். எந்த தண்டனையிலையும் பார்ப்பனனுக்கு மரண தண்டனை கிடையாது. ஏன்னா பிரம்மகத்தி தோஷம். ஸோ ஜாதிக்கு ஒரு நீதி சொன்ன அந்த முறையை, பார்ப்பனிய முறையை இந்த சூத்திர அரசுகள், பௌத்த அரசுகள், ஜைன அரசுகள் பின்பற்றவில்லை. அசோகன் பின்பற்றவில்லை. அவன் வந்து அனைத்து ஜாதிக்கும் ஒரே நீதின்னு சொன்னான். நிர்வாகத்தில் அனைவரும் சமத்துவம்னா விவகார சமதா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அந்த இரண்டு மாபெரும் குற்றங்களை செஞ்சிட்டாங்க, அதனால் அவனை கொல்லுவது நியாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம வந்து பார்ப்பன இந்தியாவை மட்டும்தான் வரலாற்றை பார்க்குறோம். பார்ப்பனிய எதிர்ப்பு இந்தியாங்கிறது உண்மை வரலாறு. அதை வரலாற்றில் கொண்டு வரல, நாம் அதை கொண்டு வரணும்.
அது உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.